தெனாலிராமனும் அரேபிய குதிரை வியாபாரியும். கிருஷ்ணதேவராயர் அரண்மனையில் தெனாலிராமன் வந்த பிறகு அரசருக்கு கலகலப்புக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் பஞ்சமே இல்லாமலிருந்தது. ஒரு நாள் அரண்மனைக்கு ஒரு அரேபிய குதிரை விதிரை வியாபாரி வந்தான். அரசே, நான் உலகத்திலேயே சிறந்த அரேபிய குதிரைகளை கொண்டு வந்திருக்கிறேன் என்று பெருமையுடன் சொன்னான். துறைமுகத்தில் குதிரைகளை பார்த்த கிருஷ்ணதேவராயர் வியாபாரியின் திமிர் பேச்சைக் கேட்டதும் கோபமடைந்தார். எங்கள் நாட்டு குதிரைகள் குதிரைகள் உங்களுடையதுடன் போட்டி போட முடியாது என்று அவன் சொன்னதும் அரசர் போட்டிக்கு சவால் விட்டார். ஒரு மாதம் கழித்து போட்டி. எங்கள் குதிரை ஜெயித்தால் உன் குதிரைகள் எல்லாம் எங்களுடையது. அரண்மனையிலிருந்த அனைவருக்கும் ஒரு குதிரை கொடுக்கப்பட்டது. ஒரு மாதம் கழித்து போட்டி. எங்கள் குதிரை ஜெயித்தால் உன் குதிரைகள் எல்லாம் எங்களுடையது. தெனாலிராமனுக்கும் ஒரு குதிரை கிடைத்தது. மற்றவர்கள் எல்லோரும் குதிரைகளை நன்றாக உணவு கொடுத்து பலமாக வளர்த்தார்கள். ஆனால் தெனாலிராமன் மட்டும் தனது குதிரைக்கு குறைவான உணவே கொடுத்தார். போட்டி நாளன்று தெனாலிராமனின் குதிரை ஒல்லியாக பலவீனமாக நின்றது. எல்லோரும் சிரித்தார்கள். ஆனால் தெனாலிராமன் ஒரு குச்சியில் புல்கட்டை கட்டி குதிரையின் முன்னால் தூக்கி காட்டினார். மணி அடித்ததும் பசியால் தவித்த அந்த குதிரை புல்லடைய வேண்டும் என்ற ஆவலில் எல்லா குதிரைகளையும் முந்தி ஓடியது. வெற்றி தெனாலிராமனுக்கே. அரசர் ஆச்சரியமாக கேட்டார், இதெப்படி தெனாலிராமா? தெனாலிராமன் சிரித்தபடி சொன்னார், அரசே, வெற்றிக்கு வேகம் மட்டும் போதாது, பசியும் புத்திசாலித்தனமும் இருந்தால் யாரையும் ஜெயிக்கலாம். அவமானத்துடன் அரேபிய வியாபாரி வெறும் கையோடு திரும்பிப் போனான்.